ஓவுலேஷனுக்கு முன்னாடி இல்லை ஓவுலேஷன் பின்னாடி எப்படி வெள்ளைப்படும் அப்படின்றது தான். எதனால இதை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஓவுலேஷன் அப்போ உங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு நிறைய மெத்தட் இருக்கு. அதில் ரொம்ப ஈஸியான அண்டு ரொம்ப முக்கியமான மெத்தட் தான் இந்த ஓவுலேஷன் ஒயிட் டிஸ்சார்ஜ் வைத்து கண்டுபிடிக்கிறது. அதாவது ஓவுலேஷன் அப்போ ஒரு குறிப்பிட்ட விதத்தில் வெள்ளப்படும், அதை வச்சு கண்டுபிடிச்சு அவங்க ப்ரெக்னன்சிக்கு வந்து ட்ரை பண்ணலாம், சேர்ந்துருக்கலாம் அந்த டேஸில். ஸோ எந்த மாதிரி வெள்ளப்பட்ட ஓவுலேஷன், அதுக்கு முன்னாடி எந்த மாதிரி வெள்ளப்படும், பின்னாடி எந்த மாதிரி வெள்ளைப்படும் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஓவுலேஷன் அப்போ படக்கூடிய வெள்ளை எப்படி இருக்கும் அப்படின்னு கரெக்டாக பார்த்தீங்கன்னா எக்கோட ஒயிட் மாதிரி இருக்கும். ஸோ முட்டையோட வெள்ளைக்கரு, நம்ம ஒரு முட்டையை உடச்சி ஊற்றுறோம் அப்படின்னா மஞ்சக்கரு போக வெள்ளைக்கரு எப்படி ஜெல்லி மாதிரி இருக்குது, ஸ்டிக்கியாக, அதாவது நல்லா வளவளப்பாக லிக்யூடாக ரொம்ப கெட்டியாக ஒயிட் கலரில் இல்லாமல் டிரான்ஸ்பரண்ட்டாக தண்ணி மாதிரி நல்லா ஜெல்லி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி படக்கூடியது தான் ஓவுலேஷன் அப்போ படக்கூடிய ஒயிட் டிஸ்சார்ஜ். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இதுதான் ஓவுலேஷன் அப்போ எல்லாருக்குமே படும். ஸோ இப்போ எனக்குமே பார்த்தீங்கன்னா பீரியட்ஸ் ஆகி ஒரு பதினேழு பதினாறு நாள் போல் நல்லாவே தெரியும், அந்த வாட்டரியாக தெரிகிறது. அதாவது ஓ பீரியட்ஸ் முடிஞ்சு ஒரு ஒரு ஏழு எட்டு நாள், அதாவது பீரியட் நீங்கள் ஒன்றாந்தேதி ஆயிருக்கீங்க, அஞ்சு நாள் ஃப்ளோ வருது அப்படின்னா ஒரு ஆறு ஏழு நாள் போல் இந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் படும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பீரியட்ஸ்க்கு முன்னாடி நாலு நாள் வெள்ளப்படும். இந்த ரெண்டுக்கும் போக இடைப்பட்ட நாட்களில் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு பார்த்தீங்கன்னா நல்லாவே வாட்டர் டிஸ்சார்ஜ் வந்து ஓரளவு தெரியும். இந்த மாதிரி தெரியுது அப்படின்னா ஓவுலேஷன். ஸோ ஓவுலேஷனுக்கும் எனக்கு வந்து எப்பயுமே வெள்ளப்படுது, பீரியட்.